நாமம் மகிமைப்படுவதாக. உங்களை யாவரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து. கர்த்தருடைய வேதத்தில் எப்படியெல்லாம் பிரியமா இருக்கணும் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதான சில காரியங்களை உங்களோடு கூட பங்கு வைக்க விரும்புகிறேன். ஆஹ் இந்த வசனத்தை கேட்கிற ஒரு ஆளையாவது கர்த்தர் தொடுவார் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து, எப்படிங்க கர்த்தருடைய வேதத்தில் பிரியம்? பிரியம்னா இருப்பது எப்படி? பிரியம்னா என்னன்னா, நம்ம ஒரு பொருள் மேல இல்லை ஒரு காரியத்தின் மேல நம்ம அடிக்டா இருக்கிறோம். ஆமா, ரொம்ப அடிக்டா இருக்கிறோம். எக்ஸாம்பிள், இந்த மொபைல். இந்த மொபைல்ல நமக்கு பிடிச்சவங்க ஒரு ஆளு, நமக்கு ரொம்ப இஷ்டமான ஒரு ஆளு, ரெண்டு மூணு நாள் பேசவே இல்லை. அப்போ நம்ம அவங்களுடைய மெசேஜுக்காக காத்திருக்கிறோம். ரெண்டு மூணு நாள் ஃபோனை எடுத்து எடுத்து பார்க்குறோம். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃபோனை எடுத்து பார்க்குறோம். அவங்க ஒரு வேளை கூப்பிட்டுருக்குறாங்களா, அவங்க மெசேஜ் அனுப்பியிருக்காங்களா, வாட்ஸ் வாட்ஸ்அப்லையா இன்ஸ்டாகிராம்ல ஃபேஸ்புக்கில் ஏதாவது ஒரு மெசேஜ் ஹாயினாவது வந்திருக்காதான்னு சொல்லி நம்ம மறுபடி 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 அதை எடுத்து பார்த்துக்கிட்டே இருப்போம். காரணம் என்ன? அவங்க மேலே அவ்வளோ பிரியம் நமக்கு இருக்கிறதுனால அவங்க எப்படியாவது பேசிட மாட்டாங்களா என்று சொல்லி நம்ம நினைக்கிறது உண்டு. இந்த மொபைல் ஃபோனுக்கு அடிக்டா இருக்கிறவங்க ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை அந்த ஃபோனை எடுத்து ஏதாவது பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது எடுத்து நோண்டிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது காரியங்கள் அதில் செய்து கொண்டே இருப்பாங்க. காரணம் என்ன? அதுல முழுமையா அவங்க அடிக்ட் ஆயிட்டாங்க. அதே போல வேற எந்த விஷயத்தினாலாவது நம்ம என்ன பண்ணிருக்கலாம், அடிக்ட் ஆயிருக்கலாம். அதை மறுபடியும் மறுபடியும் நம்ம நம்மளை அதை செய்ய தூண்டிக்கிட்டே இருக்கும். பாவத்துல அடிமையா இருக்கிறவங்க எப்படி, இச்சையில அடிமையா இருக்கிறவங்க எப்படி, அந்த காரியத்தை மறுபடியும் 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 செய்ய அவங்களுடைய மனது தூண்டிக்கொண்டே இருக்கும். காரணம் என்ன? அதுல அவ்வளோவா அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அடிக்ட் ஆயிட்டாங்க. அதே போல தாங்க அதற்கு மேலாக என்ன பண்ணணும்னா கர்த்தருடைய வேதத்துல பிரியமுள்ளவர்களா இருக்க வேண்டும். நம்ம இந்த காரியங்களில அடிக்டா இருக்கிறதுனால நமக்கு விளைவிக்கிறது என்னன்னா, நம்ம ஆழமான குழியை தோண்டி அந்த குழியில நம்மளே போய் விழுகிறோம். பாவம் என்கிற குழியில நம்மளே போய் விழுகிறோம். இது நம்மளை நரகத்துக்கு நம்மளை வழி நடத்துகிற காரியங்களா இருக்கிறது. காண்கிறவைகள் அநித்தியமானவைகள், அவைகள் அழிந்து போகிறவைகள். இதன் மேல சந்தோஷம் வைக்கும் போது, ஆசை வைக்கும் போதும், இதன் மேல் பிரியமா இருக்கும் போது அதெல்லாம் என்ன பண்ணிடும்னா நம்மளை ஏமாத்திரும். ஆனா கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருக்கிற மனுஷன் எப்படியா இருப்பானா, அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிரா மரத்தை போலிருக்கிறான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். வில்லியம் ஹண்டர் என்று சொல்கிற தேவ மனுஷன் லண்டன்ல வேதத்தை வாசிச்சதுனால அவர் என்ன பண்ணிட்டாங்கன்னா உயிரோட எரிச்சு கொண்டுட்டாங்க. அவரு அவருக்கு ஒரு பெரிய பாக்கியம் என்னன்னா, கர்த்தருடைய வேதத்தை சுமந்ததுனால அவர் இறந்தார். அல்லேலூயா. நல்ல ஒரு சாட்சி.
அவரு எவ்வளவு ஆர்வமா அவரோட கர்த்தருடைய வேதத்தை வாசிச்சிருப்பாங்க, கர்த்தருடைய வேதத்துல பிரியமுள்ளவர்களா இருப்பாங்க. நம்ம பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம் ஒரே சபையில விசுவாசிகளா இருக்கிறோம். ஆனா இப்ப வர எத்தனை பேர் கர்த்தருடைய வேதத்தை முழுமையா வாசித்து முடிச்சிருக்கிறீங்க? ஒரு தடவையாவது ஒரு தடவையாவது கர்த்தருடைய வேதத்தை முழுமையா நம்ம வாசித்திருக்கிறோமா? அதன் மேல் பிரியமா இருந்து அதை தேடி இருக்கிறோமா? ஒன்று நம்ம ஆலோசித்து பார்ப்போமே. இப்ப இருக்கிற பிள்ளைகிட்ட நான் ஒரு சகோதரிகிட்ட கேட்டேன், புலம்பல் புஸ்தகத்தை எழுதினது யாருன்னு கேட்டப்போ அவ சொன்னா, புலம்பல் புஸ்தகத்தை எழுதினவர் புலம்பல் தான் அந்த புஸ்தகத்தை எழுதியிருக்காருன்னு சொல்லி. அப்போ எந்த அளவுல சபை வேத அறிவில்லாதபடி கண் சுருகி போன குருடாய் இந்த நாட்களில் இருக்கிறது. சபையில இந்த நாட்களில் ஆடல் பாடல் இருக்குது, அலங்காரம் இருக்குது, ஆடம்பரம் இருக்குது, அளவில்லாத சந்தோஷம் இருக்குது. ஆனா கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருக்க நடத்துகிறதான காரியங்கள் சபையில இல்லை என்று சொல்லும்போது மிகவும் கவலைக்கிடமாயிருக்கிறது. கர்த்தருடைய வசனமே இல்லாத சபை, உலகபரமான காரியங்களை கொண்டு வந்த சபையில அஹ் பேசுறாங்க, பாடுறாங்க, சினிமா பாடல்களை அஹ் என்ன சொல்றதுன்னே தெரியல. அவ்வளவு கவலைக்கிடமான காரியங்களை சபைகள் செய்து வருகிறது. கர்த்தருடைய வருகை சமீபமாய் இருக்கிறது. இந்த கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருக்கிறவனை நாளுக்கு நாள் அது சுத்திகரித்து கொண்டே இருக்கிறது, அவனை பரிசுத்தமாக்கி கொண்டே இருக்கிறது, அவனை ஆயத்தப்படுத்தி கொண்டே இருக்குது. எதுக்கு தெரியுமா? நித்தியமான ராஜ்யத்துல அவனை கொண்டு போய் சேர்ப்பதற்காக இந்த வேதம் ஒவ்வொரு நாளும் என்னை புதிதும் கூர்மையுமான கருவியாய் மாற்றிக்கொண்டே இருக்குது. என்னுடைய பிள்ளை இருக்கிறார், ரெண்டு மாசம் தான் ஆச்சு. கர்த்தர் அழகான ஒரு ஆள் குழந்தை எனக்கு கொடுத்தாரு. இவன் தூங்கும் போது எப்ப பார்த்தாலும் வாயை அசைச்சுக்கிட்டே இருப்பான், அதாவது பால் குடிக்கிற மாதிரி. ஏன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை எழுந்துச்சு எழுந்துச்சு பால் குடிச்சுக்கிட்டே இருப்பான். அப்ப நான் ஒரு நாள் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், என்ன தம்பி எப்ப பார்த்தாலும் என்ன பண்ணிட்டு இருக்கிறான், தூங்கும்போது வாயை அசைச்சுக்கிட்டே இருக்கிறானே, என்ன காரியம் அப்படின்னு. அப்ப ஆவியான் என்ன உணர்த்தினாரு, அவன் அவனுடைய வேலை என்னன்னா பால் குடிக்க உறங்க, பால் குடிக்க உறங்க, இதை தவிர வேற ஒரு வேலையும் என் பிள்ளைக்கு இல்லை. அதனால தான் அவன் சொப்பனத்தில் கூட தன்னுடைய வாயை என்ன பண்ணுகிறான், பால் குடிக்கிற மாதிரி அசைக்கிறான். அதே மாதிரி தாங்க எனக்கு வாஞ்சை என்னன்னா, கர்த்தருடைய வேதத்துல இப்படிப்பட்டவர்களா இருக்கணும். ஏன்னா நான் படுத்தாலும் நின்றாலும் நடந்தாலும் என்கிட்ட யார் பேசணும்னா கர்த்தருடைய வசனம், கர்த்தருடைய ஆவியானவர் எனக்குள்ள அவருடைய வசனத்தை பேசிக்கொண்டே இருக்கணும். நான் அவருக்குள்ளாக வளர்ந்து கொண்டே இருக்கணும். அப்பதான் கொடியானது அந்த செடியோட இணைந்திருக்கும் போது அதிகமாய் கனி கொடுக்க என் தேவன் உதவி செய்கிறார். இது ஒரு கண்ணாடி மாதிரி நம்முடைய பாவத்தை, நம்முடைய குறைகளை நாள்தோறும் நமக்கு தெரியப்படுத்தி கொண்டே இருக்கிறது, நம்மளை பரிசுத்தப்படுத்தி கொண்டே இருக்குது, நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போகிறதான வழி நமக்கு காண்பித்து கொண்டே இருக்கிற அந்த வசனத்தின்படி அந்த அந்த வேதத்தில் பிரியமாயிருந்து அதன்படி நடக்கும்போது என்ன நடக்குதுன்னா, கர்த்தர் எனக்குள்ளாக ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண வல்லவராய் இருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்லுகிறாரு நூற்றி பத்தொன்பது ஒன்பதுல, வாலிபன் தன் வழி எதனால் சுத்தம் பண்ணுகிறான்? எதனால் சுத்தம் பண்ணுவான்? வாலிபன் தன் வழி எதனால் சுத்தம் பண்ணுவான்? பாவம் பரஞ் பாவம் படிஞ்ச இந்த சரீரத்தை, பாவம் படிஞ்ச இந்த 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 உலகபரமான காரியங்களிலிருந்து யார் என்ன விடுவிக்க கூடும்? யார் என்ன சுத்திகரிக்க கூடும்? யாரால சுத்தம் பண்ண முடியும்னா எதனால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதுனால் தானே. உங்களுக்கு நல்லாவே தெரியும், எந்த சுச்சுவேஷன்ல இருந்தாலுமே நம்ம வேதத்தை திறந்து வாசிக்கிறதன் மூலம் மாத்திரம் ஆண்டவர் நம்மளோடு கூட பேச மாட்டாங்க. நம்ம ஒரு காரியத்துல குறைவுள்ளவர்களா இருந்தா சில தேவ ஊழியக்காரங்களும் ஆண்டவர் நம்மளோடு கூட பேசுவார். சில வேளையில வசன போர்டுகள் என்ன பண்ணுவோம், எதிர்பாராத விதத்துல அந்த வசனத்தை நம்ம வாசிப்போம், அந்த மூலம் ஆண்டவர் நம்மளோடு கூட பேசுவார். சில வேளை வண்டியில யாத்திரை பண்ணிட்டு இருப்போம், அந்த வண்டி பேக்ல ஒட்டியிருப்பாங்க அந்த வசனம், அதன் மூலம் ஆண்டவர் நம்மளோடு கூட பேசுவார். அப்போ நம்ம எந்த சூழ்நிலையில இருந்தாலும் நம்மளை உயிர்ப்பிக்கிறது, நமக்கு ஜீவனை கொடுக்கிறது எதுன்னு சொன்னா கர்த்தருடைய வசனம் தான். சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறார், உம்முடைய வசனம் என்னுடைய மனமகிழ்ச்சியா இல்லாதிருந்தால் என்னுடைய துக்கத்திலேயே நான் அழிந்து போயிருப்பேன். அப்போ நம்மளை தேற்றுகிறதும் நம்மளை சுகப்படுத்துகிறதும் நமக்கு பலத்தை தருகிறது எதுன்னு சொன்னா கர்த்தருடைய வசனம் தாங்க. அதன் மேல் பிரியமாய் இருக்கிறவன் எப்படி இருப்பானா, அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிரா மரத்தை போல் இருக்கிறான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அல்லேலூயா. ஒரு வசனம் கூட நூற்றி பத்தொன்பதாவது அதிகாரம் எழுபத்தி ரெண்டாவது வசனம் சங்கீத புஸ்தகம், அநேகம் ஆயிரம் பொன்வெளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு வெளிச்சம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது தொண்ணூற்றி ஏழு சொல்கிற, உம்முடைய வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமா இருக்கிறேன், நாள் முழுவதும் அது என் தியானம். நான் ஒரு பன்னிரெண்டு முறை வேதத்தை வாசித்திருக்கிறேங்க முழுமையா பைபிளை. ஒரு தடவை மலையாளத்துல, ரெண்டு மூணு தடவை இங்கிலீஷ்ல, பனிரெண்டு தடவை தமிழ்ல நான் வாசிச்சிருக்கிறேன். ஆஹ் இந்த வேதத்தை ஒரு ஒரு தடவை வாசிக்கும் போது அது புதிய புதைபொருட்களை என்னுடைய வாழ்க்கையில கொண்டு வந்து தருகிறது. அது புதிய பாடங்களை எனக்கு கற்றுத் தருகிறது. நாள்தோறும் கர்த்தருடைய வழியில் நடக்கிறதுக்கு அது எனக்கு உதவி செய்கிறது. அப்போ நான் நான் முற்றிலும் தேறினவன் நான் சொல்ல மாட்டேன். ஆனா நாள்தோறும் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வேதத்தை வாசிக்க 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 எனக்குள்ள ஒரு புதிய அனுபவத்தை, எனக்கு ஒரு புதிய காரியத்தை இந்த சத்திய வேதம் எனக்கு கற்றுக் கொடுக்கிறது. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி மூன்று சொல்லுகிறது, உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள், என் வாய்க்கு அவைகள் தேனிலும் மதுரம். அல்லேலூயா. தேனிலும் மதுரமானது கர்த்தருடைய வசனம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி அன்று சொல்லுகிறது, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமாகவும் என் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்குது. நூற்றி பத்தொன்பது நூற்றி அறுபத்தஞ்சு, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறுதல் இல்லை. அப்ப நான் ஏன் கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருக்கணும்னா, அந்த வேதத்தை நேசிக்க நேசிக்க எனக்கு என்ன இருக்குன்னா சமாதானம் இருக்குது. எனக்கு ஒரு நாளும் இடறுதல் இல்லை. நான் பாவத்தின் வழியில போனாலும் தீமையான பாதையில நடக்க நேர்ந்தாலும் என்னை தேட திடப்படுத்துகிறது, என்னை வழிநடத்துகிறது கர்த்தருடைய வசனம். அப்ப கர்த்தருடைய வசனத்தை நம்ம தியானிக்க தியானிக்க அதன் மேல் பிரியமா இருக்க பிரியமா இருக்க அது எனக்கு ஒரு வழியை காண்பித்து கொடுக்கிறது. அந்த வழிதான் உன்னதரை நோக்கி செல்கின்றதான வழி. அந்த வழிதான் பரலோக ராஜ்யத்தை நோக்கி ஓடுகிற வழி. அண்ணன் அகஸ்டின் ஜெபக்குமார் அடிக்கடி சொல்லுவாங்க, என்னுடைய தாயார் நான் வந்து பைபிளை வாசிக்கல, ஒரு அதிகாரம் ரெண்டு அதிகாரம் மனப்பாடம் பண்ணலைன்னா எனக்கு சாப்பாடே தரமாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி வளர்க்கப்பட்ட ஒரு தேவ ஊழியக்காரர் தான் இந்த பீகாருக்கு ஒரு எழுப்புதலாக என்ன அநேக தேசங்களுக்கு கர்த்தருடைய மகனை சாட்சியாக கர்த்தர் கொண்டு சொல்லுகிறார். காரணம் என்ன தெரியுமா? கர்த்தருடைய வசனத்தை அந்த சிறு வயது முதலே அந்த அம்மா அவருடைய இருதயத்துல விதைச்ச அந்த விதை தாங்க இந்த அநேகர் ஆசீர்வதிக்கப்படக்கூடிய பாத்திரமாக கர்த்தர் மாற்றியிருக்கிறார். உங்களுடைய பிள்ளைகளையும் நீங்க கர்த்தருடைய வசனத்தின்படி நடக்கும்போது அது இடராதபடி கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருந்து அதன்படி வாழும்போது அந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு ஃபியூச்சர், நல்ல ஒரு எதிர்காலத்தை கர்த்தர் வச்சிருப்பாரு. கர்த்தருடைய வசனத்தை அதிகமா தியானிப்போம், அதன் மேல் பிரியமுள்ளவர்களா நம்ம இருப்போம். தேவன் தாமே நம்மளை இந்த வசனத்தின் மூலம் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து கர்த்தருடைய வசனத்தை தான் உங்களோடு கூட நான் பங்கு வைக்க போகிறேன். அஹ் க இதை கேளுங்க. அஹ் சமயம் கிடைக்கும் போது வேதத்தை அதிகமா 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 ஆஹ் அதன் மேல் பிரியமா இருந்து அதன் மேல தாகமா இருந்து அதை தேடி ஓடி வாஞ்சிங்க. வசனம் தாங்க உங்களை நித்திய ஜீவனுக்கு கொண்டு போகும். வேற எதுவுமே உங்களை பரலோக ராஜ்யம் கொண்டு போகாதுங்க. கர்த்தருடைய வசனம் தான் நம்முடைய ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது. அது குறைவில்லாத வேதம் சொல்ல கர்த்தருடைய வசனம் குறைவற்றதும் ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. அதுல ஒரு குறையுமே இல்லை. என் வாழ்க்கையில என் ஆத்துமாவை பரலோகராஜ்யத்துக்கு கொண்டு போகிறது ஒன்றே ஒன்றுதான், கர்த்தருடைய வேதம். வேதத்தை நீ சுமந்தால் சத்திய வேதம் உன்னை சுமக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்முடைய சேனலை. கர்த்தருடைய வசனத்தை நாள்தோறும் கேளுங்க. God bless you. Amen.